ஃபஸ்ட்டு பேனில் ஒரு துண்டு பட்டர் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா பட்டர் மெல்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் அதை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், பல்லாரி வெங்காயத்தை. அதை நல்லா வதக்கணும். இது வந்து ரொம்ப கருக விடாமல் இந்த மாதிரி கண்ணாடி பதம் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்குங்க. ஏன்னா இதை வந்து நம்ம பேஸ்ட்டு பண்ண போகிறோம். ஸோ நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஓகே, இந்த ஸ்டேஜில் ஒரு 3 பெரிய தக்காளி எடுத்திருக்கேன், கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் உள்ளே போட்டு அதையும் நல்லா வதக்கலாம். ஓகே, தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கணும். அதுக்கப்புறமாட்டி வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு துண்டு இஞ்சி, 4 பல் பூண்டு இதில் போட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமாட்டி இதையும் நல்லா வதக்கணும். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா 2 முந்திரி சேர்த்துக்கலாம். 2 முந்திரி சேர்த்து நல்லா வதக்கணும். ஓகே, இப்போ நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கப்புறம் பேஸ்ட்டு மாதிரி இது ஆறிடுச்சு. ஓகே, இப்போ வந்து மிக்சியில் போட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். ஓகே, இந்த மாதிரி மையாக அரைச்சா போதும். ஓகே, அதுக்கப்புறமா நம்ம பன்னீர் பட்டர் மசாலா எப்படி ரெடி பண்ணுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அதே பேனில் ஒரு துண்டு பட்டர் போட்டு பட்டர் மெல்ட் ஆனதுக்கப்புறமா வேணால் உங்களுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா 2 பிரியாணி இலை, 2 துண்டு பட்டை, 2 ஏலக்காய் போட்டு நல்லா அதை வதக்கிக்கோங்க. ஓகே, இது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பேஸ்ட்டு, அதையும் உள்ளே ஊற்றிட்டு அதை நல்லா கரைச்சி அந்த தண்ணியும் சேர்த்து உள்ளே ஊற்றிடுங்க. அதுக்கு அப்போ தான் அந்த மசாலா வந்து நல்லா கொதிக்கிறது கரெக்டாக இருக்கும். ஓகே, அந்த தண்ணியை ஊற்றி இந்த மாதிரி நம்ம நல்லா கொதிக்க விடணும்.
மாதிரி கொதிக்கணும். நல்லா மசாலா கொதிச்சதுக்கப்புறமா 1.5 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. இதில் வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்க்கும்போது நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா போட்டு அதை நல்லா கிண்டிக்கோங்க. காரம் எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு மிளகாத்தூள் போடுங்க, அது போதும். அதுக்கப்புறமாட்டி அதை நல்லா கிண்டிட்டு மசாலாவை நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. அதையும் நல்லா மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சுருங்க. இப்போ மசாலா மடங்கணும். மசாலா மடங்கத்திட்டையும் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறமா இதில் நம்ம பன்னீர் சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி அதுக்கப்புறமா நம்ம இதில் பன்னீர் சேர்த்துக்கலாம். ஓகே, பன்னீரை போட்டுட்டு நல்லா பெரட்டி விட்டுருங்க. அப்புறம் கொஞ்சம் நேரம் மூடி வச்சிட்டிங்கன்னா அது வந்து பன்னீர் அந்த மசாலாவோட மிக்ஸ் ஆயிரும். இது நம்ம வந்து வீட்டிலே செஞ்சு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அப்புறம் சப்பாத்தி, நான், ஃப்ரைட் ரைஸ் எல்லாத்துக்குமே இது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செம்ம சைட் டிஷ் இது. ஓகே, இந்த மாதிரி நல்லா மூடி போட்டுட்டு கொதிக்க வச்சுருங்க. அது கொதிச்சதுக்கு அப்புறமாட்டி இதில் வந்து நம்ம ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ண போகிறோம். அப்படி ஃப்ரெஷ் க்ரீம் இல்லைன்னா ஒரு பட்டரே சேர்த்துக்கோங்க. ஓகே, அவ்வளோதான், சுவையான பன்னீர் பட்டர் மசாலா தயாராகிடுச்சு. ஓகே, இந்த மாதிரி குக்கிங் வீடியோ பார்க்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, ஹெல்த்தியான டேஸ்டியான பன்னீர் பட்டர் மசாலா ரெடி.